ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர். அவர் திடீர்னு தன்னுடைய எல்லா நண்பர்களையும் கூப்பிட்டு ஒரு பெரிய பார்ட்டி வைக்கிறார். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு இப்படி போயிட்டு இருக்கு. ஆனால் எல்லார் மனசுலையும் அந்த கேள்வி இருக்கு, பார்ட்டி என்னத்துக்கு? தயங்கி தயங்கி எல்லாருமே கேட்டுட்டாங்க அவர்கிட்ட. அதுக்கு அந்த பணக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்ன தெரியும்? கேளுடா.
அந்த பணக்காரர் சொல்றாரு, இன்னைக்கு காலையில் என்னுடைய மெர்சிடிஸ் பென்ஸ் காரு பயங்கரமாக ஆக்சிடென்ட் ஆகி நொறுங்கி போச்சு, கார் தேராதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு.
ஐயோ,
என்னப்பா இது, இது ஒரு வருத்தமான விஷயமாச்சே, அவ்வளோ காஸ்ட்லியான கார் தேராதுன்னாக்கா அதுக்கு போய் பார்ட்டி வைக்கிறியே, ஆமாம் அந்த டிரைவருக்கு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் ஆர்வமாக கேட்குறாங்க. அந்த டிரைவரே நான் தான்ப்பா அப்படிங்கிறார்.
அதானே பார்த்தேன்.
தன்னுடைய மூன்று வயது பெண் குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்ட்டு ஒரு அம்மா அப்பா அந்த ஒரு கடற்கரையில் போய் அலைகளில் கால்லாம் நனைச்சி விளையாடிட்டு இருக்காங்க சந்தோஷமா. அப்போ திடீர்னு ஒரு பெரிய அலை வந்து அந்த குழந்தையை அடிச்சுட்டு போயிடுது. மொய்யோ மொய்யோன்னு கத்துறாங்க. அங்கே இருந்த நண்பர்கள் மற்றும் மீனவர்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அந்த பெண் குழந்தையை காப்பாற்றி கொண்டு வந்து அந்த தாயிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்படியே ரொம்ப நன்றி சொல்லி அப்படியே அவங்க கண்ணீர் மல்க அப்படின்னு குழந்தையோட திருப்பி அந்த காதில் பார்க்குறாங்க, ஒரு கம்மலை காணும். உடனே குய்யோ மொய்யோன்னு கத்துறாங்க. ஐயோ என் குழந்தையோட காதில் இருந்த கம்மலை காணும், கம்மலை காணும் கத்துறாங்க. இந்த ரெண்டு சம்பவத்துலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா,
போதும், புரிஞ்சிடுச்சு.